Welcome to Madras Veettu Samayal. Baby potato எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ ஒரு டிப்ஸ் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. பேபி போட்டாட்டோ வாங்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் கவரில் சின்ன சின்ன ஹோல்ஸ் போட்டு கொடுப்பாங்க. நீங்கள் அதிலேயே வச்சிங்கனாலும் அது வந்து கெட்டு போயிடும். எடுத்து வெளியில் வந்து வச்சுருங்க அந்த கவரை ஓப்பன் பண்ணிவிட்டு. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் இல்லை வந்து ரெண்டு நாள் இல்லைன்னா மூணு நாளைக்குள்ளே இதை சமைச்சிடணும். இல்லை அப்படின்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி அழுக ஆரம்பிச்சிரும். ஒரு நாளைக்கு ரெண்டு கிழங்கு மூணு கிழங்கு வந்து எல்லாமே ஒரு ஒன் வீக்குள்ளே எல்லாமே வீணாக போயிடும் உங்களுக்கு. ஸோ அதனால் எவ்வளோ சீக்கிரம் சமைக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் சமைச்சிக்கோங்க. இல்லை வாங்கிட்டு வந்தோடனே சமைச்சிக்கோங்க.
இந்த கிழங்கு இப்போ தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. மண்ணில் அதிகமாக இருக்கும், அதனால் ஒரு ரெண்டு மூணு டைம் கழுவிக்கோங்க.
கிழங்கை கழுவி எடுத்தாச்சு. இப்போ ஒரு குக்கரில் ஆட் பண்ணிக்கலாம். கிழங்கு மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கேஸ் ஆன் பண்ணி குக்கரை வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடிட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ரெண்டு விசில் வந்துச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். கிழங்கு வெந்துச்சான்னு பார்க்குறதுக்கு ஒரு கத்தியோ இல்லை குச்சியோ ஏதாவது வச்சு இப்படி உள்ளே குத்துனிங்கன்னா ஈஸியாக உள்ளே கத்தி இறங்கணும். அப்போனா வெந்துச்சுன்னு அர்த்தம். இது வெந்துருச்சு. இப்போது இந்த தண்ணியை வடிச்சிட்டு வெறும் கிழங்கை மட்டும் எடுத்துக்கலாம். நம்ம உருளைக்கிழங்கெல்லாம் தோல் உரிச்சு எடுத்தாச்சு. ஒருவேளை நீங்கள் காலையிலே வந்து செய்கிறீங்க அப்படின்னா முன்னாடி நாளே வேக வச்சு தோல் உரிச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா இது தோல் உரிக்கிறது வந்து கொஞ்சம் லேட் ஆகும், அதனால தான் சொல்கிறேன். ஒரு கடாய் வச்சுட்டு அதில் மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. ஆயிலில் ஒரு டீஸ்பூன் அளவு சில்லி பவுடர், அரை டீஸ்பூன் அளவு பெப்பர் பவுடர், கால் டீஸ்பூன் சீரகப்பொடி ஆட் பண்ணியிருக்கேன். கலந்து கொடுத்துருங்க. சிம்மில் வச்சுக்கோங்க கேஸு. உப்பு ஒரு ஆஃப் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மட்டன் மசாலா ஒரு ஆஃப் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு வேளை கரைஞ்சிரும்னு உங்களுக்கு பயமாக இருந்ததுன்னா ஸ்டவ்விலேருந்து வெளியே எடுத்து வச்சுக்கோங்க. கடாய் வெளியே எடுத்து வச்சுட்டு கூட நீங்கள் கலந்துட்டு அதுக்கப்புறம் வச்சுக்கலாம். கலருக்காக Kashmir chilli powder half teaspoon add பண்ணிக்கிறேன். வேணான்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இந்த மசாலாலாம் ஒன்று சேர்கிறதுக்காக சும்மா ஒரு டீஸ்பூன் அளவு இல்லை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணி ஆட் பண்ணி இதை நல்லா கலந்து கொடுத்துருங்க. மசாலா எல்லாம் ஒன்றோட ஒன்று சேர்ந்து வரணும், அடியும் பிடிக்காமல் இருக்கும்.
இதில் நல்லா கலந்து கொடுத்துருங்க. கலந்து கொடுத்துட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கோங்க. இதோட மசாலா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கலந்து கொடுங்க. சிம்மில் வச்சுக்கோங்க. மசால் வாசம் நல்லா கம கமன்னு அடிக்குதுங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். எந்த அளவு ரோஸ்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவு அதில் உருளைக்கிழங்குல நல்லா மசாலா பிடிச்சிருக்கும். இப்போ இறக்கிடலாம்.
சொல்லியிருக்க மாதிரி நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்தி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பை, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.